சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. மேதினி. பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்வது. நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். உடல் நோய்க்கு டேஷ் தேவை. ஔடதம் தேவை. ஔடதம்னா மருந்து. நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. மனிதன் எப்போதும் உண்மைய உண்மையையே உரைக்கின்றான். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். மாசுற கற்க வேண்டும். மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி கண்ணில். தவறான சொல்லை வட்டமிடுக. வென்றான் அப்படின்றத ரா வந்து தப்பு. பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை ஆகும். கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பழையன கழிதலும் புதியன புகுதலும். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும். பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால் வந்து விருந்தினரோட முகம் மாறும். நிலையான செல்வம் ஊக்கம். ஆராயும் அறிவை அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் போர்க்களத்துல வீரம் வெளிப்படும். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? கிடைக்கும் பொருட்களின் மதிப்பை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகம். மதிப்பை. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள்.
காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. காந்தியடிகள் உ வே சாமிநாதர் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். யாருன்னா உ வே சாமிநாதர். பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். லை வரும், உழைக்க வேண்டும். இடுகுறி பெயரை வட்டமிடுக. இடுகுறி பெயர் வந்து மண். காரண பெயர் வந்து வளையல். வள வளைஞ்சிருக்கிற காரணத்தினால அது வளையல் அப்படின்னு பேர் வந்திருக்கு. அதனால வளையல் வந்து காரண பெயர். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. வாழை வந்து இடுகுறி சிறப்பு பெயர். ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும். பிற உயிர்களின் துன்பத்தை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் வந்து மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடம் அன்பு காட்டியவர் வந்து வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. வானில் முகில் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். மொழியின் முதல்நிலை பேசுதல், கேட்டல் ஆகியவனாகும். ஒலியின் வரி வடிவம் எழுத்து ஆகும். தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் கூறுவர். வாழை கன்றை ஈன்றது. நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிக்குண்டு. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை மண் ஒட்டிய பழங்கள். யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது தந்தம். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. வேட்கை எனும் சொல்லின் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு ஒன்று. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் பணம் கிடைத்தது. சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது ஔகார குறுக்கம். வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல். டேஷ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். ஊர்.
ஊர்வலத்தின் முன்னால் டேஷ் அசைந்து வந்தது தோரணம். ஊர்வலத்தின் முன்னால் தோரணம் அசைந்து வந்தது. பாஞ்சாலங்குறிச்சியில் டேஷ் நாயை விரட்டிடும் அப்படின்னா முயல். மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது மாடி வீடு. இயற்கை வங்கூல் ஆட்ட அடிக்கோ கோடிட்ட சொல்லின் பொருள் காற்று. மக்கள் டேஷ் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர் வங்கத்தில். புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது கடல். தமிழர்கள் சிறிய நீர் நில கடலை கடக்க பயன்படுத்தியது நாவாய். தொல்காப்பியம் கடல் பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறதுனா முன்னீர். கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி சுக்கான். எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் இயற்சொல். பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது திரிசொல். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி சமஸ்கிருதம். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். பின் வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல் வெற்பு. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. கல்வியை போல் டேஷ் செல்வம் வேறில்லை, கேடில்லாத செல்வம் வேறில்லை. காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் காலமறிதல்.